இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவரே நம் ஒளி, அவரே நம் மீட்பு என்கின்ற மைய கருத்திலே இந்த ஆண்டின் புனித வெள்ளிக்கான இறை செய்தியை ரேடியோ வெரிதாஸ் தமிழ் பணி மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிறிய இறை வார்த்தையோடு இந்த செய்தியை நாம் ஆரம்பிப்போம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 14 முதல் 16 முடிய. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு புனித வெள்ளி. சிலுவையில் உயர்த்தப்பட்டு நமக்காக பாடுபட்டு இறந்த இயேசு ஆண்டவரை வருடத்தின் மற்ற எல்லா நாட்களை விட அதிகமாக நாம் உற்று பார்ப்பது, தியானிப்பது இந்த நாளில்தான். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தவ காலங்களை நாம் பார்த்திருப்போம், எத்தனையோ பெரிய வெள்ளி வழிபாடுகளை நாம் கடந்து வந்திருப்போம். எத்தகைய மனநிலையோடு இந்த வழிபாடுகளிலே நாம் பங்கேற்றோம், எத்தகைய மனநிலையோடு நாம் அவரை உற்று நோக்க வேண்டும் என்பதற்கான பதிலை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக தருகின்றது. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே எண்ணிக்கை நூலிலே நாம் பார்க்கின்ற ஒரு நிகழ்வு, இஸ்ரேல் மக்கள் வாக்களிக்கப்பட்ட நாடாகிய கானான் நாட்டை நோக்கி பாலைவனத்திலே பயணமாக போகின்ற பொழுது கடவுளுக்கு எதிராக அவர்கள் முணுமுணுக்கின்றார்கள், பாவம் செய்கிறார்கள். கடவுள் அவர்களை தண்டித்து கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்புவதாக நாம் பார்க்கின்றோம். பாம்புகள் கடிபட்டு அநேகர் இறந்து போனார்கள். அப்பொழுது மக்கள் தங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்றாடிய பொழுது அவருடைய கட்டளையின்படி மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கோலில் பொருத்தி மேலே உயர்த்துகின்றார். அப்போது பாம்பினால் கடிபட்டு இறக்கும் நிலையில் இருந்த எல்லோரும் அதை உற்று நோக்கி வாழ்வடைந்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம் எண்ணிக்கை 21. அதே போல இயேசுவில் பிரியமானவர்களே, வாக்களிக்கப்பட்ட நாடாகிய விண்ணகம் நோக்கி பயணம் செய்கின்ற நமக்கு இந்த உலக வாழ்க்கை பயணத்திலே பல நேரங்களிலே பாவத்தினால் கடிபட்டு பாவத்தில் வீழ்ந்து சாவின் பாதையில் பயணம் செய்யும் நாம் அனைவரும் மனம் வருந்தி விசுவாசத்தோடு ஆண்டவரை, சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு ஆண்டவரை உற்று நோக்கும் பொழுது நாம் நிலை வாழ்வு பெறுவோம் என்பதுதான் இன்றைய புனித வெள்ளி நமக்கு தருகின்ற செய்தி. திருவிவிலியத்தை நாம் படிக்கின்ற பொழுது பாவத்தையும் அதன் தலைவனான அலகையையும் பாம்புடன் உருவகப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். தொடக்க நூலிலே 3ஆம் அதிகாரத்திலே ஆதி பெற்றோர்கள் பாவம் செய்து அலகையால் சோதிக்கப்பட்டு கடவுளுடைய கட்டளையை மீறி முதன்முறை பாவம் செய்த பொழுது, உலகத்திலே முதன்முறையாக பாவம் நுழைந்த பொழுது அலகை பாம்பு வடிவத்திலே வருவதை நாம் பார்க்கின்றோம். அதே போல விவிலியத்தின் கடைசி புத்தகமாகிய திருவெளிப்பாட்டிலும் கூட 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம் என்றால், 12ஆம் அதிகாரத்திலே மிக்கேலும் அவருடைய தூதர்களும் அரக்க பாம்போடு போர் தொடுத்தார்கள். அப்பெரிய அரக்க பாம்பு வெளியே தள்ளப்பட்டது. அலகை என்னும் சாத்தான் என்றும் அழைக்கப்பெற்ற அதுவே தொடக்கத்தில் தோன்றிய பாம்பு. இப்ப எதற்காக விவிலியம் பாவத்தையும் அலகையையும் பாம்போடு ஒப்பிடுகின்றது? பாம்பு உயிரை கொல்லும், அதே போல பாவம் அலகை ஆன்மாவை கொல்லும். அதனுடைய தீங்கையும் அதனுடைய விளைவையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல நேரங்களிலே உணர்ந்திருப்போம், பார்த்திருப்போம். பாவம் நம்மை எந்த அளவுக்கு இழிநிலைக்கு இட்டுச் செல்லும் என்று சொல்லி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக உணர்ந்திருப்போம், நாம் பார்த்திருப்போம். இரண்டு உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். கடந்த 2018ஆம் ஆண்டு சென்னை நகரிலே குன்றத்தூரிலே ஒரு பெண் தன்னுடைய 2 குழந்தைகளை உணவிலே விஷம் வைத்து கொன்ற நிகழ்வை நாம் கேட்டிருப்போம். திருமணத்திற்கு வெளியே இருந்த அந்த முறையற்ற உறவிற்காக அந்த பெண் தன்னுடைய 2 பிஞ்சு குழந்தைகளை உணவிலே விஷம் வைத்து கொலை செய்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, நாம் யோசித்து பார்க்கின்ற பொழுது அந்த பெண் மற்ற எல்லா தாய்மார்களைப் போல அவரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன்னுடைய கருவிலே அவர்களை சுமந்து பெற்றிருப்பார். பெற்ற பிறகு உறக்கத்தை தொலைத்து உணவை மறந்து அவர்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து தியாகம் செய்து வளர்த்திருப்பார். அப்போது அவர்களை கொல்ல அவளுக்கு எப்படி மனம் வந்தது? இரண்டாவது இன்னொரு உதாரணம் நாம் பார்த்தோம் என்றால், சில நாட்களுக்கு முன்பாக பாண்டிச்சேரியிலே நடந்த ஒரு நிகழ்வு. ஆர்த்தி என்கின்ற ஒரு 9 வயது சிறுமி, அந்த குழந்தையானவள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு சாக்கடையிலே அழுத்தி கொலை செய்யப்பட்டதை பார்த்தோம். அன்பார்ந்தவர்களே, நான் முதல் சொன்ன அந்த உதாரணமும் சரி, இரண்டாவது பார்த்த இந்த உதாரணமும் சரி, சாதாரண மனநிலையில் இருக்கும் யாரும் அந்த செயலை செய்ய முடியாது.
A normal man cannot do that. A normal person cannot do this. அப்போ பாவத்தினுடைய கொடுமை அது, பாவத்தினுடைய விளைவு அது. பாவம் நம்மை எந்த அளவுக்கு இட்டுச் செல்லும் என்று சொல்லி நாம் இதிலே பார்க்க முடியும். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, சீராக் புத்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். சீராக் புத்தகத்திலே 21ஆம் அதிகாரத்திலே, குழந்தாய் பாவம் செய்து விட்டாயா, இனிமேல் செய்யாதே, பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு நீ ஓடிவிடு, அவை மனிதரின் உயிரை போக்கிவிடும் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்களிலே நாம் ஏதோ ஒரு வகையான பாவத்திற்கு அடிமையாகி இந்த பாவம் என்கின்ற பாம்பில் கடிபட்டு நாம் சாவின் பாதையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையிலே ஒரு சிலருக்கு அது ஐம்புலன்களின் தீய நாட்டமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அளவு கடந்த கோபமோ பொறாமையோ இருக்கலாம், சிலர் மது போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கலாம், ஒரு சிலர் பணத்தாசைக்கு அடிமையாக இருக்கலாம், இன்னும் சிலர் பிறருடைய பெயரையோ மகிழ்ச்சியையோ கெடுக்க விரும்புகிறவர்கள், பிறருடைய குடும்பத்திற்கு கேடு விளைவிக்க நினைப்பவர்கள் என்று சொல்லி ஏதோ ஒரு வகையிலே நாம் இந்த அலகை என்னும் பாம்பிடம் கடிபட்டு அதோடு நட்புறவு ஏற்படுத்தி கொண்டுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, படைப்பின் தொடக்கத்திலிருந்தே அலகையிடம் கடிபட்டு பாவத்தில் வீழ்ந்து சாவின் பாதையில் பயணித்த மனித குலத்தை மீட்க கடவுள் எவ்வளவோ வழிகளில் அவர் முயன்றார். கடவுள் தன் இரக்கத்தை காண்பித்தார். ஒரு மக்களை தன்னுடைய இனமாக தேர்ந்து கொண்டு அவர்களோடு உடன்படிக்கை செய்தார், சட்டங்களை கொடுத்தார், இறைவாக்குகளை கொடுத்தார். ஆனால் அந்த சட்டங்களோ இறைவாக்குகளோ அவர்களுக்கு, மனித குலத்திற்கு மீட்பை தர இயலாமல் போயிற்று. திருச்சட்டமும் சரி, இறைவாக்குகளும் சரி, மனிதர்களுக்கு மீட்பை தர முடியாது. காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, சட்டங்களும் இறைவாக்குகளும் நாம் நம்முடைய பாவத்தை மட்டுமே நமக்கு உணர்த்த முடியும். நாம் கடவுளுடைய கட்டளை மீறினோம், பாவம் செய்தோம் என்று சொல்லி நம்முடைய பாவ உணர்வை மட்டுமே நமக்கு தர முடியும். நாம் பாவம் செய்து விட்டோம், நாம் பாவிகள் என்ற உணர்வை மட்டுமே அவை நமக்கு தர முடியும். அவைகளால் மீட்பை தர இயலாது. எனவேதான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட புத்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம், 10ஆம் அதிகாரத்திலே, திருச்சட்டமும் பலிகளும் இறைவா உமக்கு உகந்தவை அல்ல, நீர் அவற்றை விரும்புவதில்லை, அவைகளால் பாவத்தை போக்க இயலாது. ஆனால் நீர் எனக்கு ஓர் உடலை அமைத்து தந்தீர். இறைவா உம் திருவுளம் நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்வதாக அங்கே வருகின்றது. ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் நினைவு கூறுகின்ற இந்த புனித வெள்ளி கடவுளுடைய இரக்கச் செயலின் அன்பின் உச்சக்கட்டமான ஒரு நிகழ்வு. நம்முடைய மீட்புக்காக தன்னையே பலியாக தந்த நினைவைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம்.
கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தன்னையே வெறுத்து மனித உருவெடுத்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆமென். இயேசுவில் பிரியமானவர்களே, God chose to die for us and he chose the most shameful death. இறைவன் மிக கொடிய ஒரு சாவை நம்முடைய மீட்புக்காக அவர் தேர்ந்து கொண்டார். இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் ரத்தம், இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும் என்று சொல்லி இன்றைக்கு சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி மனித குலத்தை அவர் மீட்டெடுத்தார். பல நேரங்களிலே ஆண்டவருடைய அன்பின் ஆழத்தை நாம் உணர்வதில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கின்ற வார்த்தைகள் என்று சொல்லி இயேசு எனக்காக மரித்தார், இயேசு நமக்காக மரித்தார் என்று சொல்லி அதனுடைய ஆழத்தை நாம் உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடவுள் நமக்காக இறந்தார், நமக்காக உயர்த்தப்பட்டார், நம்முடைய மீட்புக்காக. ஆம் இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த புனித வெள்ளிக்கிழமையிலே சிலுவை பாதை தியானிக்கின்ற நாம், திருச்சிலுவை முத்தம் செய்கின்ற நாம் எத்தகைய மனநிலையோடு நாம் அவரிடம் செல்ல வேண்டும்? நம்முடைய பாவங்களுக்காக உண்மையிலேயே மனம் வருந்தி நம்பிக்கையோடு நாம் அவரை நோக்க வேண்டும், பரிதாபப்பட்டு அல்ல. பல நேரங்களிலே வழக்கமாக நாம் செய்வது திருச்சிலுவை ஆராதனையிலே அவருக்காக பரிதாபப்படுகின்றோம், பாவப்படுகின்றோம். அதல்ல கடவுள் எதிர்பார்ப்பது. நாம் பரிதாபப்பட வேண்டியது அவரை பார்த்து அல்ல, நம்முடைய பாவ வாழ்க்கையை பார்த்து. நாம் வருத்தப்பட வேண்டியது அவருடைய காயங்களை பார்த்து அல்ல, நம்முடைய பாவ காயங்களை பார்த்து. எனவேதான் இயேசு ஆண்டவர் சிலுவை சுமந்து போகின்ற பொழுது அவருடைய அந்த அலங்கோலமான நிலையை பார்த்த எருசலேம் பெண்கள் அவருக்காக அழுது புலம்புகின்றார்கள். அப்போ இயேசு ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னது, எருசலேம் பெண்களே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். உங்களுடைய பரிதாபம் எனக்கு தேவையல்ல. நான் அதற்காக உலகிற்கு வரவில்லை, அதற்காக நான் பாடுபடவில்லை, நான் அதற்காக நான் இறக்கவில்லை, உங்களுடைய பாவத்திற்காக நான் இறந்தேன். எனவே நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் பாவத்திற்காக உங்களுடைய பிள்ளைகளுடைய பாவத்திற்காக நீங்கள் அழுங்கள் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்கின்றார். ஆமென். இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவரே நம் ஒளி, அவரே நம் மீட்பு. பாவத்தினால் கடிபட்டு இருளில் வாழ்கின்ற நமக்கு அவரை பார்த்தால் மட்டுமே ஒளி. சாவின் பாதையிலே பயணிக்கின்ற நமக்கு அவரிடம் விசுவாசத்தோடு வந்தால் மட்டுமே அது மீட்பு. எனவே இன்றைய நாளிலே நாம் அவரை பார்த்து மனம் வருந்தி உண்மையிலே விசுவாசத்தோடு சொல்வோம், ஆண்டவரே நீரே என் ஒளி, ஆண்டவரே நீரே என் மீட்பு என்று சொல்லி நாம் இந்த நாளிலே நம்முடைய சாவில் நம்முடைய பாவத்திலே மரித்து அவரோடு நாம் உயிர் தெழுவோம்.
அப்பொழுது வரவிருக்கின்ற அந்த உயிர்ப்பு பெருவிழா, easter பெருவிழா உண்மையிலே ஒரு வெற்றி சடங்காக இருக்காது. மாறாக நம்முடைய உயிர்க்கப்பட்ட, நம்முடைய புதுப்பிக்கப்பட்ட, மனமாற்றம் அடைந்த புதிய வாழ்வினுடைய அது ஒரு வெற்றி விழாவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை நாம் இன்று அவரிடம் கேட்போம். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.